புது பாத்திரத்தில் ஒட்டியிருக்கும் ஸ்டிக்கரை கைவலிக்காமல் எடுக்கணுமா? ரெண்டு சொட்டு எண்ணெய் போதும். பொதுவா புதிய பாத்திரம் வாங்கி வந்தவுடன் அதில் இருக்கும் ஸ்டிக்கரை எடுக்க நாம் ரொம்ப சிரமப்படுவோம். புதிய பாத்திரங்களில் இருக்கும் ஸ்டிக்கர்கள் பசையுடன் இறுக ஒட்டியிருப்பதால் எளிதாக நீங்காமல் தொல்லை தரக்கூடும். அவற்றை சுத்தமாக நீக்க ஒரு எளிய முறையை பயன்படுத்தலாம். முதலில் ஸ்டிக்கர் இருக்கும் இடத்தில் சிறிதளவு தேங்காய் எண்ணெயை தடவ வேண்டும். அது எண்ணெய் பசையை தளர செய்யும் பணியை செய்கிறது. எண்ணெய் தடவியதும் சில நிமிடங்கள் காத்திருக்க வேண்டும். அந்த நேரத்தில் ஸ்டிக்கரில் உள்ள ஒட்டும் தன்மை தளரத் தொடங்கும். பின்னர் பாத்திரத்தை மிதமான தீ அருகில் வைத்து ஸ்டிக்கர் இருக்கும் பகுதியை அதில் காட்டுமாறு பிடிக்க வேண்டும். சூடு பட்டவுடன் ஸ்டிக்கர் தானாக பிரிவதற்கு உதவும். ஸ்டிக்கர் மேலெழும்ப தொடங்கியதும் மெதுவாக கையால் இழுத்தால் எளிதாக நீங்கிவிடும். இதில் கடினமான கீறல் அல்லது கூர்மையான பொருட்கள் பயன்படுத்த தேவையில்லை. இதனால் பாத்திரத்தின் மேற்பரப்பும் சேதமடையாது. பின்னர் வழக்கம் போல் சோப்பு பயன்படுத்தி நன்றாக கழுவினால் பசை சுவடுகள் கூட மறைந்துவிடும். இதனால் பாத்திரம் புதிது போல் சுத்தமாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். இந்த முறை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், கண்ணாடி மற்றும் இனாமல் பாத்திரங்களுக்கு சிறப்பாக பொருந்தும். ஆனால் பிளாஸ்டிக் பொருட்களை சூட்டிற்கு அருகில் வைக்கக்கூடாது. கைக்கு சூடுபட்டு விடாமல் கவனமாக கையுறை அல்லது துணி பயன்படுத்தி செயல்படுவது பாதுகாப்பானது.